ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம செம்மொழி பூங்காவுக்கு வந்திருக்கோம். என்ட்ரன்ஸே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்குதுங்க. ஃபுல்லா செடினாலேயேவும் கிளாக் மாதிரி டிசைன்ல அழகா வச்சிருக்கிறாங்க. குட்டி குட்டி செடியெல்லாம் வச்சு அப்படியே அலங்காரம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்குது. உள்ள போனோம் அப்படின்னா டிக்கெட் கவுண்டர் இருக்குது. பெரியவங்களுக்கு எழுபத்தைந்து ரூபாய் வாங்குறாங்க, குழந்தைங்களுக்கு நாற்பது ரூபாய் வாங்குறாங்க. டிக்கெட் எடுத்துட்டு உள்ள போனோம். உள்ள போனதும் பார்த்தீங்கன்னா செடியிலேயே விதவிதமா அலங்காரம் பண்ணி வச்சிருக்காங்க. மயில் மாதிரி, ஒட்டகம் மாதிரி, அந்த மாதிரி செடியிலேயே அழகா கட் பண்ணி சூப்பரா வச்சிருந்தாங்க. அப்புறம் இங்க ஒரு கிளாக் ஒன்று இருந்துச்சு. அது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருந்துச்சு. நாங்க இந்த டைமிங்ல தான் போனோம். கிளாக்கு முன்னாடி நின்று போட்டோ எடுத்துக்கிட்டோம். அப்புறம் இங்க இருந்து அப்படியே இந்த வியூ பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்குது பாருங்க. இங்க வந்தோம்னா நிறைய போட்டோஸ் எடுக்கலாம். ஏன்னா போட்டோஸ் எடுக்கிற மாதிரி பேக்ரவுண்ட் எல்லாமே நல்லா இருக்குது. நாங்களும் நிறைய போட்டோஸ் எடுத்து தள்ளிட்டோம். இங்க வந்து போட்டோ ஷூட் எடுக்கிறவங்க எடுக்கலாம். பட் அதுக்கு தனியா சார்ஜ் பண்றாங்க. ஏன்னா பேக்ரவுண்டில் டிசைன்ஸ் எல்லாமே போட்டோஸ் வீடியோஸ் எடுக்கிறதுக்கு ரொம்பவே சூப்பர்பா இருக்குதுங்க. இங்க பாத்தீங்கன்னா அழகா பொம்மை மாதிரி எல்லாம் டெக்கரேட் பண்ணி வச்சிருக்காங்க. நாங்க இப்போ வந்த டைம்ல வந்து அவ்வளோ ரொம்ப பிரம்மாண்டமாலாம் அலங்கரிக்கப்பட்டு இருக்கல, ஆனாலும் பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது சீசன் டைம்ல ஃப்ளவர் ஷோ அந்த மாதிரி வைக்கிறப்ப அப்போ எப்படி இருந்திருக்கும் பாருங்க. நல்லாவே கலர்ஃபுல்லா சூப்பரா இருக்கும். எனக்கு இங்க ரொம்ப பிடிச்சமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப கிளீனா வச்சிருந்தாங்க, நல்லா மெயின்டைன் பண்ணிருக்காங்க, சூப்பரா இருந்துச்சுங்க. குழந்தைங்க வந்தாங்க அப்படின்னு சொன்னா நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணுவாங்க. ஏன்னா குழந்தைங்களுக்கு பார்க்ல அவங்க விளையாடுறதுக்கு தகுந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. அதே மாதிரி பெரியவங்க பார்த்து என்ஜாய் பண்ற மாதிரி நிறைய ஃப்ளவர்ஸ், மரங்கள், செடிகள், கொடிகள்னு சொல்லிட்டு எல்லாமே பார்க்கறதுக்கு ரொம்ப ரம்மியமா இருந்துச்சுங்க. பெருசா என்ஜாய் பண்றதுக்கான விஷயங்கள் நிறைய இல்லை அப்படின்னாலும் இங்க வந்து இந்த செடி கொடிகள் எல்லாம் பார்க்கும்போது இயற்கையோட நாம ஒன்று இருக்கிறத பார்க்கும்போது ரொம்பவே அமைதியா ரம்மியமா இருக்குது. மனசுக்கு ரொம்ப ரிலாக்ஸா இருக்குது. எனக்கு இந்த அட்மாஸ்பியர் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஃபேமிலியா குழந்தைங்களை கூட்டிட்டு வரணும்னா கண்டிப்பா இங்க வரலாங்க. செம்மொழி பூங்காவுக்கு அப்படியே நேர் எதிர ஆப்போசிட்ல கலைஞர் நூற்றாண்டு பூங்கா இருக்குது. அதை பத்தி நெக்ஸ்ட் வீடியோல போடுறேன். நீங்க கண்டிப்பா ஃபேமிலியோட வர்றீங்க அப்படின்னா செம்மொழி பூங்காவையும் கலைஞர் நூற்றாண்டு பூங்காவையும் ரெண்டையும் சேர்த்து பார்த்துட்டு போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தோட நான் உங்களை சந்திக்கிற வரைக்கும் tata, bye bye, take care.